அனைவருக்கும் வணக்கம் மகர ராசினியர்களுக்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரப்போகும் முக்கியமான நாள் இந்த நாளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் மகர ராசினியர்களுக்கு இன்றைய நாளில் இந்த ரூபாய் இருபத்தி ஒரு முளை இருபத்தி ஒரு தலைமுறை சாபம் நீங்கி குபேர யோகம் உண்டாகும் அந்த வகையில் மகர ராசினியர்களுக்கு இன்றைய நாளில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சா சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அந்த வகையில மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள் அமாவாசை தினமாக கருதப்படுகிறது அதாவது அமாவாசைகளில் மூன்று அமாவாசைகள் அதிமுக்கியமானவை இவற்றில் முதலாவது ஆடி அமாவாசை இரண்டாவது தை அமாவாசை மூன்றாவது மகாலய அமாவாசை ஆடி அமாவாசை தை அமாவாசை இரண்டு முறையே தட்சியானிய தொடக்கத்திலும் உத்திரானிய தொடக்கத்திலும் வரும் அமாவாசைகள் இந்த அமாவாசைகள் இரண்டிற்கும் நடுவே உள்ள அமாவாசைகள் ஒவ்வொன்றும் முக்கியமானவை இதற்கு காரணம் இருக்கிறது ஆடி அமாவாசைக்கு பித்ருக்கள் உலகத்திலிருந்து இந்த நில உலகத்திற்கு வருகிறார்கள் பித்ருக்கள் உலகம் அதாவது பித்ருலோகம் என்பது உடலை விட்ட ஆன்மாக்கள் உயிரை விட்ட ஆன்மாக்கள் தங்களுக்கு வேறு உடல் கிடைக்கும் வரை தங்கி இருக்கும் இடமாகும் பித்ருலோகம் எங்கே இருக்கிறது என்பது ஒரு கேள்வியாகவும் இருக்கிறது அந்த வகையில் பூமிக்கும் அந்த நட்சத்திரத்திற்கும் நடுவில் இருப்பதாக பாகவத புராணம் கூறுகிறது நன்றாக கவனித்து பார்க்கும் போது ஒருவன் ஒரு பையை விட்டு விட்டு போய்விட்டான் என்றால் பை அவனை தேடாது விட்டவன் தான் பையை தேடுவான் ஆன்மா தான் உடலை விட்டுவிட்டு போகும் அதுவே வேறொரு உடலை தேடும் இதை திருவள்ளுவரும் குடம்பை தனித்து பரந்தற்றே உடம்போடு உயிரிடை நட்பு என்ற குரலில் அழகாக சொல்கிறார் உடல் நிலைப்பது உயிர் உள்ளவரையில்தான் இரண்டும் எதற்கும் கட்டுப்பட்டதும் அல்ல அவற்றின் நட்பும் நீடித்ததல்ல உடலை நீத்த ஆன்மா முற்பிறவியில் செய்த புண்ணிய பாவ கர்ம வினைகளுக்கு ஏற்ப நரகத்தையும் சொர்க்கத்தையும் அனுபவித்து பாவ புண்ணியங்கள் தீர்த்த பின்னர் மறுபிறவி காண உடல் கிடைக்கும் வரை தங்கி இருக்கும் வினைகளுக்கு ஏற்ப மீண்டும் மனித பிறவியாகவோ அல்லது வேறு பிறவியாகவோ பிறப்பர் சூரியனும் சந்திரனும் சேரும் அமாவாசை நாள் அன்று இந்த பித்திருக்கள் அதாவது உலகத்தில் வாழும் நம் முன்னோர்கள் நம்மை தேடி வருவதாக பொருள் அவர்களுக்கு ஒரு வணக்கத்தையும் உபச்சாரத்தையும் நன்றியையும் தெரிவிக்கவே ஒரு நாள் அந்த நாள் தான் வாசை அவர்கள் ஆடி அமாவாசைக்கு தான் வாழ்ந்த குடும்பத்தை தேடி வருவதாகவும் அவர்கள் மகாலய அமாவாசை காலத்தில் இங்கே இருப்பதாகவும் தை அமாவாசைக்கு அவர்கள் பூலோகத்திற்கு திரும்ப புறப்படுவதாகவும் சொல்கிறார்கள் எனவே ஆடி அமாவாசை தை அமாவாசை வரையுள்ள அத்தனை அமாவாசைகளும் பிதுர் வணக்கத்திற்கு உள்ள சிறப்பான நாட்களாகும் நம்மை போன்று இல்லறத்தில் இருப்பவர்களுக்கு நான் கடன்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன தேவகடன் ரிஷிகடன் பூதக்கடன் பிதுர்கடன் இது ஒரு தான் முக்கிய கடமையாக பித்ருக்களுக்கு உபசரிக்க கூடிய சடங்கு சொல்லப்படுகிறது தென்புலத்தார் தெய்வம் விருந்தோங்கள் தானென்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை இறந்த முன்னோர் வழிபடும் தெய்வம் விருந்து சுற்றம் தன் குடும்பம் எனப்பட்ட ஐந்திடத்தும் அறநெறி வலுவாது காதல் இல்லறத்திற்கு தலைமையான அறம் உயிரந்த உயிர்க்கு துணை நிற்கும் என்று ஒரு அழகான விளக்கம் இருக்கிறது யார் மறுபிறவி எடுத்தார்கள் எடுக்கவில்லை என்பது நமக்கு தெரியாது அதை பற்றி கவலைப்பட வேண்டாம் அப்படி எடுத்திருந்தாலும் பிதிர் தேவதைகள் நம்முடைய செயலால் மகிழ்ந்து அவர்கள் நமக்கான நன்மையை தருகின்றன எனவே இது ஒரு வகையில் நம் குடும்பம் சிறப்பாக குறைகள் என்று இருக்கச் செய்யும் சீரிய வழிபாடாகவும் எளிமையான வழிபாடாகவும் அமைகிறது அவர்களுக்கு எதுவும் முக்கியமாக வேண்டாம் நாம் தருகிற எள்ளும் நீரும் அவர்களுக்கு மன நிறைவை தருகின்றன இதற்காக ஆயிரக்கணக்கில் பணம் செலவு செய்ய வேண்டிய அவசியமில்லை இந்த எளிமையான கடன் சிரத்தையோடு செய்வதன் மூலமாக அவர்களுக்கு தாகம் நீங்கி ஆசிர்வாதங்களை அளிக்கிறார்கள் சந்தோஷமாக நம்மை வாழ்த்துகின்ற அந்த வாழ்த்தினால் நம்முடைய தோஷங்கள் நீங்கி மிக சௌகரியமான வாழ்க்கையை அடைகின்றோம் அதிலும் இப்போது வருகின்ற ஆடி அமாவாசை கடக மாதத்தில் வருகிறது தந்தை ஆகிய சூரியனும் தாயாகிய சந்திரனும் சேரும் மகத்தானனால் சூரியனும் சந்திரனும் தான் எல்லாவற்றிற்கும் காரணம் சூரியன் சிவன் என்றால் சந்திரன் சக்தி சூரியன் திருமால் என்றால் சந்திரன் மகாலட்சுமி என்றால் சந்திரன் செயல் சூரியன் அறிவு என்றால் சந்திரன் ஆற்றல் சூரியன் உஷ்ணம் என்றால் சந்திரன் குளிர்ச்சி சூரியன் உயிர் என்றால் சந்திரன் உடல் இந்த உயிரும் உடலும் ஒன்று சேரும் நாள்தான் அமாவாசை இந்த சடங்குகளை யார் யார் செய்ய வேண்டும் என்று பார்க்கும் போது தாய் தந்தை இல்லாத ஆண்கள் அவசியம் செய்ய வேண்டும் குழந்தை இல்லாத அதே சமயத்தில் கணவனை இழந்த பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் சங்க காலத்தில் இந்த விரதத்தை பெண்களும் கடைபிடித்ததாக மரபு உண்டு அதே போல் சங்க காலத்தில் பெண்கள் செய்த நீர்த்தார் வழிபாடு பற்றியும் பல குறிப்புகள் இருக்கின்ற திருமணமான பெண் தன்னுடைய தாய் தந்தையர் மறைந்துவிட்டால் அவர்களை பெண் வணங்கலாம் ஆனால் அமாவாசை விரதம் இருப்பதற்கும் தர்ப்பணம் செய்வதற்கும் விதிக்கப்படவில்லை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் பெண்கள் முறையான விரதம் இல்லாமல் தர்ப்பணம் செய்யாமல் கோவிலுக்கு சென்று தானம் செய்யலாம் வீட்டில் பெரியவர்களை அழைத்து அன்னமிட்டு மரியாதை செய்யலாம் இந்த ஆண்டு அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு உரிய ஞாயிற்றுக்கிழமையில் காலை பூச நட்சத்திரம் முடிந்து ஆயில்ய நட்சத்திரம் நடக்கும் போது வருகிறது ஆயில்ய நட்சத்திரம் பெருமாளுக்குரிய நட்சத்திரம் பெருமாளுக்கு சிரார்த்தத்தை காப்பவர் அதாவது ஒரு சிரார்த்தத்தை முறையாக முடிக்க வேண்டும் என்று சொன்னால் அது மகாவிஷ்ணுவினுடைய அருளால் தான் முடிக்க வேண்டும் அன்றைக்கு காலையில் நீராடி பிதிர் தர்ப்பணம் செய்ய வேண்டும் முன்னோர்கள் பெயரையும் கோத்திரத்தையும் சொல்லி தாய் வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் தந்தை வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் என மூன்று தலைமுறையினர் ஞாபகம் Diggle. முதலியோருக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் அதில் ஒரு மந்திரம் வரும் தர்ப்பணம் செய்ய சந்ததி இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கும் சேர்த்து எல்லும் நீரும் இறைக்க வேண்டும் பிதூர் தர்ப்பணம் அன்னதானம் செய்வது நல்லது இதன் மூலமாக பிதர்தோஷம் நீங்கும் பொதுவாக நதி நீர் நதி தீரத்தில் தர்ப்பணம் செய்வது உத்தமமானது சில கோவில்களில் இதற்கான வசதிகள் உண்டு குறிப்பாக திருவெண்காடு தலத்தில் இந்த ஆடி அமாவாசை தர்ப்பணம் செய்வது மூலமாக இருபத்தி ஒரு தலைமுறைகள் ஓய்வு பெறும் என்று சொல்லப்படுகிறது திருவெண்காடு ருத்ரகயா என்றும் வழங்கப்படுகிறது பொதுவாக சமுத்திரக்கரைகளிலும் நதிகளிலும் குளக்கரைகளிலும் ஆறுகளிலும் இந்த ஆடி அமாவாசை தர்ப்பணம் செய்வது நல்லது அப்படி இல்லாத போது வீட்டிலேயே கங்கையையும் காவிரியும் நினைத்து அமாவாசை தர்ப்பணம் செய்து அந்த நீரை கால்படாமல் நீர்நிலைகளில் சேர்க்க வேண்டும் பிதுர் பூஜை செய்யாமல் தெய்வ பூஜை செய்வதற்கு அனுமதி இல்லை எனவே முடித்த பிறகு கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றுவது நல்லது அமாவாசை என்று காகத்திற்கும் பசுவிற்கும் உணவு வழங்குவது சிறப்பு உங்களால் முடிந்த குறைந்தது ஒரு ரூபாய்க்காவது உங்களால் முடிந்த உணவு பொருள் வாங்கி காகத்திற்கு உணவளிப்பது எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்தும் குறிப்பாக இந்த ஆடி அமாவாசையான இன்றைய தினத்தில் வாஸ்து பகவான் கண்விழிக்கும் நேரமான மாலை மூன்றே முக்கால் மணிக்கு மேல் நீங்கள் வாஸ்து பூஜை செய்வது மனை பூஜை செய்வது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதன் மூலமாக இருபத்தி ஒரு தலைமுறை சாபம் நீங்கி குபேர யோகம் உண்டாகும் என நம்பப்படுகிறது